ஜீரோ அவர் நேரமில்லா என்கிற ஒரு நேரத்தில் ஈரோடு மாவட்டம் பவானி அந்தியூர் பகுதிகளுக்கு அங்கிருக்கின்ற விவசாயிகள் செய்வ விவசாயம் செய்வதற்கு காவேரி உபநீர் ஒரு திட்டம், நீரூற்று ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கருத்தை மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். ஆனால் அவர் பதிலளிக்கின்ற போது அதை அந்த தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று ஒரு பதிலை கூறினார். அது அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எழுப்ப வேண்டும் என்று சொன்னார். அது ஏற்புடையது அல்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை உறுப்பினர் யார் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டின் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் மக்களுடைய பிரச்சனைகளை, அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை எழுப்புவதற்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சராக இருக்கின்ற கணேசனுடைய சொந்த ஊர், அங்கே இடிமின்னல் தாக்கி நான்கு பெண்கள் இறந்து விட்டார்கள். அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் ஐந்து லட்சம் அறிவித்தார்கள். அதற்கு நன்றி சொல்லி ரூபாய் பத்து லட்சம் வழங்க வேண்டும், அது என் கடலூர் மாவட்டம் மாண்புமிகு அமைச்சருடைய சொந்த ஊர் என்று காலை நான் பேசினேன். இதற்கு அனுமதி அளித்த பேரவைத் தலைவர் அவர்கள், ஆனால் நான் அந்தியூரை குறித்து கூடுதலாக வலியுறுத்தி பேசுவதற்கான வாய்ப்பை காலை மறுத்துவிட்டார்.
மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன். நன்றி சொல்லணும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன். அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பு உருவாக்கி தருவீர்களா? அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். அந்தியூர் பவானி காவேரி கூட்டு குடிநீர்.
மாண்புமிகு அமைச்சர்.
அந்தியூர் பேரவைத் தலைவரே, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன். அருண்மொழி தேவன். இல்ல, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
சொல்லுங்க என்ன?
இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க, அது பரிசீலனை செய்து செய்து தர வேண்டிய அர்த்தம்.
ஆ?